இன்றைக்கி லஞ்ச் பேக் சீரிஸ் வந்து கொஞ்சம் ரொம்பவே ஸ்பெஷல். என்னோட பெரியவனுக்கு பர்த்டே, அதனால் ஸ்வீட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அவனுக்கு பிடிச்சமான ரெசிபிஸ் தான் எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன். கேசரினா அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் அது போக பால் காய்ச்சி வச்சுட்டு மஷ்ரூம் தம் பிரியாணி போட்டிருக்கேன். பிரியாணிலேயும் வெஜ்ஜில் வந்து மஷ்ரூம் பிரியாணி ரொம்ப பிடிக்கும். அண்ட் பன்னீர் சில்லி போட்டுட்டு அதை தவா ஃப்ரை பண்ணி எடுக்கிறது வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். ஸோ அதுவும் அவனோட அவனுக்கு பிடிச்சமானது தான். அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸு அண்டு ரைத்தான்னு சைட் பை சைடு எல்லாமே பேக் ஆக போகுது. அண்ட் எது வந்து எனக்கு எவ்வளோ ஸ்பெஷல்னா, எனக்கு மட்டும் இல்லை, எங்களை என்னை சுற்றி இருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே எது கொஞ்சம் ஸ்பெஷல் தான். Because அவன் அவன் வந்து எல்லாத்தையுமே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிப்பான். இதுதான் வேணும்னு டிமாண்ட் பண்ணிக்க மாட்டான். அதனால அவனை எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் பிடிக்கும். ஸ்நாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அச்சு முறுக்கு, ஆரஞ்சு, அதுக்கப்புறம் பஸ்ஸில் ரிட்டன் வரும்போது சாப்பிட்றதுக்காக வச்சுருக்கேன். அவ்வளோதான். அது பக்கம் பர்த்டேக்கு கொடுக்குறக்கு, ஸ்கூலில் கொடுக்குற குழந்தைகளுக்கு கொடுக்குறக்கு நாங்களே செஞ்ச கடலை உருண்டை வந்து பேக் பண்ணி கொடுத்துருக்கேன். அவ்வளோதான். நல்லா ரொம்ப பிஸியில் அவனை ஃபோக்கஸ் பண்ணி எடுக்க முடியல, சாரி. Thank you.